நண்பர்களே, பொலிரோ வண்டி வாங்க போறாராம் வெங்கடேஷ். அதனால வந்து நிக்கிறாரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம்.
ஆ.
ஓனர் இந்த மாதம் சம்பளம் சனிக்கிழமை போடுவார்.
ஆ.
சனிக்கிழமை போட்டாருன்னா மதியானத்தில் வந்து பொலிரோ 2021 மாடல் இருக்கு.
ஆ.
சம்பளம் காசு கொடுத்தாருன்னா ஒரு பொலிரோ எடுத்துட்டு எங்கள் ஊர் திருவண்ணாமலைக்கு போயிடலாம்.
ஆ. ஆ.
போயிட்டு திருவண்ணாமலையில் ஒரு பூஜையை போட்டு சிவசிவான்னு பேர் எழுதுவோம்.
ஆ. ஆ. என் பேர் எழுதிடுறேன்.
உன் பேரே எழுதிடுறேன்.
ஆ.
என்ன உன் காசுல வாங்கினா உன் பேர் எழுதாது, என் பேர் எழுதி முடியும்?
இல்ல, இவனுக்கு எவ்வளவு சம்பளம், எவ்வளவு கார் வாங்குவா?
அப்படின்னா ஏதோ உன் புண்ணியத்தில் ஏதோ நீ கொடுக்குற சம்பளத்தை வச்சு நான் கார் வாங்கி முடியும்.
காரு.
அது வந்து அந்த சாவி ஓப்பன் பண்ணி கொடுத்து அவர் கையால் தான் ஓப்பன் பண்ணி கொடுக்கணும்.
யார்? ஓனர் கையால.
ஓனர் கையால் தான் ஓப்பன் பண்ணி கொடுக்கணும்.
சரி சரி, ஓகே.
நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
நண்பர்களே, கொளத்தூர்ல இருக்கோம். ரெண்டு பொலிரோ சூப்பரா இருக்கு. அதுதான் உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு தேவைப்பட்டா கொஞ்சம் எடுத்துங்க. இது இந்த இந்தியன் பேங்க் இருக்கு பாரு, இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க், அது எத்த மாதிரி நிக்குது. டிஆர் நகர்னு போட்டிருக்காங்க. இந்த பாருங்க, வரிசையா கார் நிப்பாட்டிருக்காங்க. இந்த பொலிரோ செம்மையா இருக்கு. உங்களுக்கு தேவைப்பட்டா பாருங்க. அவங்களுடைய இவங்க யாருன்னு நம்மளுக்கு தெரியாது. வண்டி சூப்பரா இருக்கு. இந்த டயர் வந்து ஒரு 50% தான். அந்த வண்டி தான் ஃபுல் பட்டன் டயரு. பாருங்க, புது வண்டி அப்படியே இருக்கு. யாராவது தேவைப்பட்டா வந்து எடுத்துங்க. டயர் பாருங்க எப்படி இருக்கு, புது டயரு. காரு அந்த ஸ்ரீ கார்ஸ்னு போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஓனர் யாருன்னு நம்மளுக்கு தெரியாது.